ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு 8 நாட்களுக்கான பலனில் டிசம்பர் 11 முதல் டிசம்பர் 18 வரை உள்ள நாட்களுக்கான பலன்களை பார்ப்போம். நம்முடைய லக்னத்திலிருந்து சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் போகிறாரு, எந்த பாவ தொடர்புகள் ஏற்படுத்துகிறாரு, அதற்கான தினப்பலனாக இது தரப்படுகிறது. டிசம்பர் 11 புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம் போயிட்டுருக்கிறது. நண்பகல் 11:47க்கு அஸ்வினி நட்சத்திரமாக மேசராசியில் மாறுகிறது. நம்ம லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். அதனால் கேதுவை போல் பலன் தர்றாரு. இது ஒரு ட்ரிப்பு போகிறது, ஒரு திடீர் பிரயாணம், அதே போல் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது, மார்க்கெட்டிங்கில் ஈடுபடுறது, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட வகையில் ஈடுபடுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அந்நிய நபர்களினுடைய பழக்க வழக்கங்களில், புது நண்பர்களினுடைய பழக்க வழக்கங்களில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உறவுகள் நமக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு. அதே போல் நமக்கு லாபங்கள் இருக்கும். நம்ம ஒரு கமிஷன் வகையில் செய்கிறோம், அல்லது நமக்கு ஒரு ஐடி லைனில் வேலை பார்க்குறோம், மூளை உழைப்பு சார்ந்து வேலை பார்க்கணும்னா லாபங்கள் பெருகும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி மார்க்கெட்டிங் நல்லா செயல்படும். ஏதாவது கேன்வாசிங், அந்த மாதிரி அட்வர்டைஸிங், டிசைனிங், இது சம்மந்தப்பட்ட தொழில்களை ஒரு காரியங்களை எடுத்து செய்கிறதுக்கான அமைப்புகள் நன்றாக இருக்கிறது. டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை பரணி நட்சத்திரம் காலையில் 9:52க்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் மேசராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால சுக்கிரன் நம்ம லக்னத்திலே இருக்கார். அதனால் இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். உறவுகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் உறவு அனைத்துக்குமே நன்மைகளை தரும். கூட பிறந்தவங்க உறவு எல்லாத்துக்குமே நன்மைகள் தரும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கல்யாணம் மற்றும் குழந்தை பிறப்பு, அனைத்து விதமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு போகிறது, இதெல்லாம் ஒரு அமைப்பு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் மூளை உழைப்பு சார்ந்த வேலை, இப்போ கமிஷன் வகை, ஏஜென்சி, கலைத்துறை, சினிமா, ஐடி, இது மாதிரி நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் சம்மந்தப்பட்டதில் நமக்கு நன்மைகள். ஈவன் விளையாட்டில் இருக்கவங்களுக்கு கூட சிறப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு வசீகர தோற்றம் இருக்கும். நம்மளுக்கு ஒரு உறவுகள் பலப்படும். நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் காலையில் 7:49க்கு தொடங்குகிறது. ஒரு பாதம் மேஷராசியில் இருக்குது, 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. மதியம் 1:18 ரிஷபராசிக்கு மாறிடுவார். அப்போ சூரியனுடைய பலனை இன்றைக்கி அனுபவிக்கிறோம். நமக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது.
அதாவது அரசு வழி ஆதரவும் கிடைக்கும். நண்பர்கள், மூத்த சகோதரர், மூத்த சகோதரி வகை நன்மைகள் கிடைக்கும். சமூகம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடுகள் இருப்போம். ஒரு கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டு இது மாதிரியெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் நமக்கு உழைப்புக்கு ஏற்ற ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், பலம் கிடைக்கும். ட்ரேடிங் எல்லாமே நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, புதுசாக வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்ட இதில் வந்து டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த ஃபீல்டுல எல்லாம் வளர்ச்சிகள் இருக்கும். அதே மாதிரி ஏஜென்சிஸ் டைப்பில் இருக்கவங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். அரசியல் ஈடுபாடு, அரசியல் கட்சிகளில் ஒரு சிறப்பான ஒரு செல்வாக்கு கிடைக்கும். இதில் வந்து இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, வாகனம் வாங்கிறதுல மட்டும் கொஞ்சம் இன்றைக்கி தொய்வாக இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கும். இப்போ அடுத்த நாள் டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகசிரீஷம் நட்சத்திரம். 2 பாதம் ரிஷபராசியிலும் 2 பாதம் மிதுன ராசியிலும் இருக்குது. மதியம் 3 மணி 3 நிமிடத்திற்கு மிதுன ராசிக்கு சந்திரன் மாறிடுவார். அப்போ செவ்வாயினுடைய பலன்களை இன்றைக்கி அனுபவிக்க இருக்கோம். நமக்கு 7ல் இருக்கிற செவ்வாய் சனி நட்சத்திரத்தில் இருக்குது. புதிய கஸ்டமர்கள் மூலமாக நமக்கு தன வருவாய் ஏற்படும், பண வருவாய் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி சார்ந்த உறவுகளில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தாலும் கூட பின்னால் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும். அதே மாதிரி நமக்கு இளைய சகோதரம், மூத்த சகோதரம், நண்பர்கள் வழி இது சார்ந்த நன்மைகள், பூர்வீகம் வழி இது சார்ந்த நன்மைகளெல்லாம் தொடர்புகள் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பூர்வீகம் சார்ந்த வரவுகள் ஏற்படும். பூர்வீகத்தில் பாக பிரிவினை ஏற்பட்டு அதனுடைய பண செட்டில்மெண்ட்டு இது சம்மந்தப்பட்டது கிடைக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும். தந்தை வழி ஆதாயம் சிறப்பாக இருக்கும். சகோதர வழி ஆதாயம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி வழியிலையும் நமக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொருள் சேர்க்கைகள் நன்றாக இருக்கிறது. டிசம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் ராகுவாக செயல்படுகிறார். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு இளைய சகோதரம், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட வரவு, கமிஷன் வகையில் வரவு, இதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஒருத்தரை ஒரு பத்திரப்பதிவுகள் பண்ணுறது, இது சார்ந்த நன்மைகள். பத்திர தொழிலில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி வந்து மார்க்கெட்டிங் வந்து நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏஜென்சியாக செயல்படுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் செயல்படுறவங்க திடீர் யோகங்கள் கிடைக்கும். பண வரவு ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி வளர்ச்சியாக இருக்கும். அடிப்படையில் நமக்கு வந்து செவ்வாய் கிரகம் அப்படின்றது வந்து நம்முடைய உற்பத்தி சார்ந்த தொழில் திறமைகளை குறிக்கிறது. ஸ்பேர் பார்ட்ஸு, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அது சார்ந்த கஸ்டமர்கள் வழியாகவும் நமக்கு பண வரவு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ராகுவும் வந்து நமக்கு கம்யூனிகேஷன் ஐடி லைனை குறிக்குது. ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். நமக்கு குரு வந்து 5ஆம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். லக்னத்தில் இருக்கிற சுக்கிரனும் சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான திருவோணத்தில் இருக்குது. திருவோணம், ரோகிணி, அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த குரு சுக்கிரன் அமைப்புங்கிறது நமக்கு சுப விளைவாக இருக்கிறதுனால குழந்தைகள் வழி மேன்மைகள், வீட்டில் விசேஷம் நடக்கிறது, திருமணத்துக்கு வரன் பார்க்குறது, தெய்வ அனுகிரகம், கோயிலுக்கு போகிறது, வழிபாடு செய்கிறது, பெண்கள் சார்ந்த ஒரு நிகழ்வுகளெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இதெல்லாம் நன்மைகளை தரும். அதே மாதிரி திருமணத்துக்கு நல்ல காரியங்களை செய்கிறதுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஐடி லைனில் இருக்கவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, சினிமா துறையில் இருக்கவங்க, டிசைனிங் பண்ணுறவங்க, இவங்களை அனைத்திற்கும் சிறப்பாக இருக்கும், நல்ல நாளாக இருக்கிறது. டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை வந்து பூச நட்சத்திரம். கடகராசிக்கு சந்திரன் மாதிரி 7ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். செவ்வாயோட சேர்ந்துடுறார். செவ்வாயும் அதே பூச நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நன்மைகள் நல்லாயிருக்கும். இந்த ப்ரொடக்ஷன் லைனு, நம்ம வீடு கட்டுறது, ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்ட புது கஸ்டமர்கள் நமக்கு ஏற்படும். அதனால் புதுசாக ஒப்பந்தம் ஆகிறது, கான்ட்ராக்டு சைன் ஆகிறது, நமக்கு வந்து ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் கொடுக்கறது, புதிய நபர்கள் மூலமாக பார்ட்னர்ஷிப்பில் கூட நன்மைகள் நடக்கும். தொழில் பலம் நன்றாக இருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும், பணவரவு சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 2ஆம் வீட்டில் சனி இருக்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. 2ஆம் வீடு என்பது நமக்கு 2ஆம் அதிபதி தனஸ்தானத்தில் நல்லா இருக்கார். 2ஆம் இடத்தினுடைய ஒரு பணவரவை கொடுக்குற நல்ல கிரகம் எதுன்னா ராகு. அந்த ராகு நம்மளுடைய சனியினுடைய நட்சத்திரத்தில் 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நம்ம தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் நம்மளுடைய அறிவு ஆற்றலை பயன்படுத்தி செய்யக்கூடிய அத்தனை திறமைகள்னாலும் நம்ம சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை இந்த 2ஆம் வீட்டில் இருக்கிற சனி ஏற்படுத்துறது. அதில் வந்து பிரச்சனை இல்லை. நமக்கு ஆரோக்கியத்தையும் குடும்ப உறவுகளையும் பாதுகாக்கிற வகையில் சுக்கிரன் லக்னத்தில் இருக்கார், 5ஆம் வீட்டில் குரு இருக்கார். இந்த 2 பேரும் 7ஆம் அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாரமாக உங்களுக்கு அமைகிறது. இப்போ இதில் வந்து நமக்கு 10ஆம் இடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது, 10ஆம் பாவம் அப்படின்னு எடுக்கும் பொழுது நமக்கு சுக்கிரன் வர்றாரு. ஆனாலும் அந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயினாக இருக்கிறது வந்து ராகு தான். அந்த ராகு வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கார் சனி நட்சத்திரத்தில். அதனால் சிறப்பான நன்மைகள் நடக்கும், நல்ல வாரம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.